அவர்தான் என்பதை மணிமேகலை புஷ்பராஜ் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற இந்தியன் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று, நம்முடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் அங்கே சென்னையிலே தான் கல்லூரிகள் இருக்கும், அதே போல கோவையிலே தான் கல்லூரிகள் இருக்கும். அதை தாண்டி பொள்ளாச்சியிலும் ஒரு கல்லூரி தொடங்க வேண்டும் என்று பாலிடெக்னிக் கல்லூரி தொடங்கியவர். அவருடைய அப்பா பேர் நாச்சிமுத்து கவுண்டருடைய பெயர் அவர் அவர்தான். ஆகவே எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்த பல கல்லூரிகள் வளர்ந்திருக்கிறார்கள். அங்கே அவருக்கு ஒரு அண்ணன் முத்து ராமசாமி ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அதே போல நானும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எங்கள் பகுதியை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய வளர்ந்து வருகிற நாங்கள் உங்களுக்கு பின்னாடி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி இருக்கிறோம். ஆகவே அதை பயன் மனதிலே வைத்து நானும் அவரோடு சேர்ந்து அண்ணன் முத்துராமசாமி சேர்ந்து எங்கள் பகுதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு சொந்தங்களுக்கு நீங்கள் இடத்தை கொஞ்சம் ஒதுக்கி தருமாறு அந்த நேரத்திலே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள கடவுகிறேன். நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறேன். அந்த அளவு இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே என்னிடம் வந்து அணுகிற போது அங்கே வேண்டியவர்களுக்கு கல்லூரி இடம் பெற்று தந்திருக்கிறோம். அந்த அளவிலே மீண்டும் பல அது பண்டாரி.